அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எண் கணிதம் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நியூமராலஜி எண் கணிதத்தின் மேல ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த எண் கணிதம் நமக்கு நல்ல விதமாக செயல்படக்கூடிய ஆற்றலை தக்க தரதல் தருமா அப்படின்னா கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா எண்கள் தான் நம்மளுடைய நிறைய நிகழ்வுகள்ல நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கு. ஒரு நம்பர் அப்படின்னா அந்த நம்பருக்கு உள்ள ஜோதிடத்திலையுமே நம்ம எடுத்துக்கிறோமே, ஒன்னாம் பாவம் இரண்டாம் பாவம்னு பனிரெண்டு பாவகங்களையும் நம்ம எண்களாக தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இப்போ அதே மாதிரி ஒரு மொபைல் வாங்கினா கூட எண்களாக தான் அது வருது. ஒரு கார் வாங்குகிறோம், காருடைய நம்பர் எண்களாகவே இருக்கு. இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துட்டோம்னா அந்த வீட்டினுடைய நம்பர் அப்படிங்கிறது எண்களாக தான் இருக்கு. இப்படி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில ஒவ்வொரு நிகழ்வும் எண் கணிதத்தோடு இணைந்திருக்கா அப்படின்னா ஆமா, இணைந்திருக்கு. ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன் அப்படிங்கிறது உண்டுங்க. இப்போ நம்ம பிறந்த தேதி எல்லாத்துலேயுமே நம்ம பிறந்த தேதி கேட்போம். அப்போ அந்த பிறந்த தேதி எந்த இயக்கத்தில் இருக்கு, எந்த கிரக இயக்கமானது அங்கே இயங்கிக்கிட்டு இருக்கு, நம்ம பிறந்த மாதம் எந்த கிரகத்தோடு இயங்கிக்கிட்டு இருக்கு, நம்ம பிறந்த வருடம் அப்படிங்கிறது எந்த கிரகத்தோடு இயங்கிக்கிட்டு இருக்கு, இப்படி ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியான ஒரு நிகழ்வுகள் அப்படிங்கிறது குறிக்கப்படுது. உதாரணத்திற்கு இப்ப அஞ்சாம் நம்பர்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பஞ்சமம் இது நவத்தின் மையம், பார் உலகில் கிரகமாகிய புதம், மையமே விசாலம் அறிவதன் சாரம், இயங்கி இயக்குவதில் இவர் ஒரு பல்கலைக்கழகம், இயங்கி இயக்குவதில் இவர் ஒரு பல்கலைக்கழகம், இசைந்ததில் பிறப்பவர் கணிதத்திலே புலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த அஞ்சாம் நம்பர் அப்படின்னா கணிதம்னு நமக்கு தெரியும். அந்த அதனுடைய அதிபதி யாரு, அஞ்சாம் நம்பருக்கான ஒரு கிரகம் யாரு அப்படின்னா புதன். அப்ப அந்த கிரகங்களை கூட எண்களாக நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப சுலபமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த புதனுடைய தன்மை என்ன இருக்கு, ஒரு வினை செய்து அந்த வினை நம்மளை தாக்குதுன்னா கூட அந்த நற்கர்மம் புரிந்தே இதை மாற்றி கொள்ளக்கூடிய வல்லமை அவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இந்த அஞ்சாம் நம்பருக்குன்னு உள்ள வலிமை இருக்கு. சரி, எட்டுன்னு எடுத்துக்கிறோம். எட்டு அட்டமம் இது கரிய சனி, அண்ட பிண்ட காரக கனி, அட்டமத்திலே பிறப்பவர் அள்ளல் பாவம் போக்குவர். நல்ல கவனிங்க, அட்டமத்திலே பிறப்பவர் அள்ளல் பாவம் போக்குவர். மற்றவர்களுடைய கர்மாவை கழிக்க உதவி செய்யக்கூடியவர் யாருன்னா இந்த எட்டாம் நம்பர் தாங்க. இவங்க கஷ்டப்பட்டாலும் அடுத்தவங்க கஷ்டத்தை போக்கணும்னு மைண்ட்ல இருக்கக்கூடியவங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால எட்டாம் நம்பர்னாவே நான் எட்டுல பிறந்தேன், கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன். நீங்க மற்றவங்களின் கஷ்டங்களை சரி செய்வதற்கு, கர்மாவை கழிப்பதற்காக பிறந்திருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு எண்களுக்கும் இரண்டிலில் சந்திரன் அப்படின்னு சொல்லப்படாது. இரவிலே தோன்றிடும் இரண்டிலில் சந்திரன், இது வளர்ந்து வளர்ந்து வளர்பிறையில வளர்ந்து தேய்பிறையில தேயிற மாதிரி வளர்ந்து தேயக்கூடிய ஒரு கிரகம். இப்படி ஒவ்வொரு எண்களுக்குமான ஒரு மகத்துவம் அப்படிங்கிறது இருக்கான்னா கண்டிப்பா உண்டு. இப்போ ஒன்னாம் நம்பர்ல பிறந்தாங்கன்னா ரொம்ப ஆளுமை மிக்கவர்களாக இருப்பாங்க. ரொம்ப அறிவு சார்ந்த நிகழ்வுகள், அதிகாரத்துவத்தோடு அதிகார தோரணையோடு அரசியல் நிகழ்வுகள்ல அல்லது அரசு சார்ந்த துறைகள்ல பயணிப்பவர்களாக, அதுல ஈடுபாடும் நாட்டமும் மிக்கவர்களாக, உடல் உஷ்ணம் அதிகம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க, கோபப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிடலாம். அதே இது சந்திரன் வச்சுக்கோங்களேன், மனம் அலைபாய்தல் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நிலையில இல்லாதவர்கள், அப்படியே அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அப்படி ஏறி இறங்கி ஏறி இறங்கி நம்ம ஹார்ட் பீட் எப்படி இசிஜி எடுத்தோம்னா காமிக்குமோ அந்த மாதிரி இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுடைய நிலைப்பாடுகள் இருக்கும். இது நல்லா இருக்கும்னு ஒரு முடிவு பண்ணுவாங்க, தூங்கி எந்திரிச்சா மறுநாள் இது நல்லா இருக்காது அப்படிங்கிற முடிவு பண்ணுவாங்க. பூட்டின கதவை கூட இழுத்து இழுத்து பார்த்து பூட்டிட்டோமா, சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டோமான்னு கதவை பூட்டிட்டு வந்துட்டு கூட போய் மறுபடியும் திறந்து பார்த்து செக் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு இரண்டாம் எண்ணுடைய ஆதிக்கம் அந்த மாதிரி வேலை செய்யும். இதுவே ஒன்பது. இந்த ஒன்பதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்? அங்க செவ்வாயினுடைய அதிகாரம் இருக்கும், ஆணவம் இருக்கும், அகங்காரம் இருக்கும், ஒரு போர்க்குணம் அப்படிங்கிறது இருக்கும். அப்ப இதனுடைய செயல்பாடுகள் ஒரு டிசிப்ளினா, ஒரு மிலிட்ரி மேனுக்கு உண்டான ரூல்ஸ் அதை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இது குருவுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கும்? ரொம்ப சாஃப்டா ஸ்ட்ராங்கா இதை பண்ணினா உனக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவுரை சொல்லக்கூடிய, அனுபவத்தையே அறிவுரையாக கொடுக்கக்கூடிய வல்லமை வந்து அவங்களுக்கு உண்டு. இப்படி ஒவ்வொரு எண்களுக்கும் மூணாம் நம்பர்ல பிறந்தா குரு, அஞ்சாம் நம்பர்லன்னா அது புதன், ஒன்பது அப்படின்னா செவ்வாய் அப்படின்னு கிரகங்களை எண்களாக எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய தன்மை நமக்கு இயல்பாக பேசுமா பேசும். இந்த நியூமராலஜில நிறைய மெத்தட்ஸ் இருக்கு.
ஒன்று சிங்கிள் நம்பராக எடுத்துக்கலாம், டபுள் நம்பராக எடுத்துக்கலாம், ட்ரிபிள் நம்பராக எடுத்துக்கலாம், ஃபோர் நம்பராக எடுத்துக்கலாம். இதெல்லாம் இணைச்சு பிரமிடா ஒரு நம்பரை கொண்டு வரலாம். இப்படி பல நிகழ்வுகள் இந்த எண்கணிதத்தில் இருக்குங்க. இதில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அட்சயத்தில் ஏஎல்பியினுடைய எண்கணிதம். இந்த அட்சய ராசியில அட்சய லக்னத்திற்குன்னு உள்ள எண்கணிதம் அப்படிங்கிறத திரு Podhuvudaimoorthy சார் அவங்க உருவாக்கியிருக்காங்க. அது ALP சாஃப்ட்வேர் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த சாஃப்ட்வேரில் நியூமராலஜி அப்படிங்கிற தனி ஆப்ஷன் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும். அதை பேஸ் பண்ணி உங்களுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும் எண்களுக்கு மட்டும் வலிமையா, அது கிரகங்களோட இணையும் போது தான் அதனுடைய வலிமையை வெளிப்படுத்தும். அந்த கிரகங்களுடைய காரணங்களுக்கு தகுந்த மாதிரி, அதனுடைய ரூபங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அதனுடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்துல புரிஞ்சுக்க முடியுது. அந்த புரிதலை அந்த எண்கணிதத்தோடு இணைச்சு நீங்க மொபைல் நம்பர் பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா நான் ஒரே நம்பரை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதுவே அட்சய லக்னத்துல அந்த லக்னத்திற்கு அந்த எண் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். டக்குன்னு உங்களுக்கு லக்னம் மாறிடும். மாறினதுக்கப்புறம் அவ்வளோ ப்ரெஷரான ஒரு சூழ்நிலைகளே அந்த நம்பர் கொடுக்கும். ஏண்டா ஃபோன் வருது, நம்ம அந்த ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நாள் நிம்மதியாக இருக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்குமான உருவாக்கும். அப்போ அதுக்கு காரணம் என்ன? ஒரே நம்பர் தானே, நம்ம அதை தானே ரொம்ப வருஷமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். ஏன் அந்த லக்னம் மாறினதுக்கப்புறம் அதனுடைய தன்மைகள் மாறுதுன்னா, உங்களுக்கு லக்னம் மாறி இருக்கும், அப்போ அந்த நம்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு பயன்படாமல் போகும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மீன லக்னம். இந்த மீன லக்னத்திற்கு ரெண்டாம் நம்பர் அப்படிங்கிறது சப்போர்ட் பண்ணுமானா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அது அஞ்சாம் இடத்தின் அதிபதி சந்திரனாக இருக்கிறதுனால இரண்டு அப்படிங்கிறது அந்த எண்கள் அவங்களுக்கு ஒத்து போகும். இந்த இரண்டாம் எண்ணு அவங்க பயன்படுத்துகிறாங்க, சந்தோஷமா பயன்படுத்துவாங்க, நல்ல அவங்களுடைய எண்ணங்களை எல்லாம் வெளிப்படுத்த ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பாங்க. அவங்க கனவுகளுக்கு ஏற்ப கற்பனைகளுக்கு ஏற்ப நிகழ்வுகளை அந்த செல்போன்ல அவங்க பயன்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த ரெண்டாம் நம்பர்ல அவங்க நம்பர் வச்சிருக்காங்கன்னா. இதுவே அவங்களுக்கு லக்னம் Mesham மாறுது, அப்ப என்னாகும்? அந்த நம்பரினுடைய இயக்கம் அவங்களுக்கு அஞ்சுங்கிறது நாலாக மாறும். அப்ப அதனுடைய செயல்பாடுகள் ஒரு பொருள் சார்ந்த நிகழ்வுகளை கொடுக்கக்கூடியதாக அமையும். இப்ப இதுவே உதாரணம் Kanni லக்னமாக இருக்கு. இந்த Kanni லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் எப்படி இருக்கும்? ரொம்ப சூப்பரா இருக்கும், சந்தோஷமா பயன்படுத்துவாங்க, ஹாப்பியா பயன்படுத்துவாங்க. இதுவே Kanni லக்னத்திற்கு ஒன்னாம் நம்பர் எப்படி இருக்கும்? விரயத்தை தரக்கூடியதாக இருக்கும். இப்படி லக்ன மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரியே அந்த பலன்களை நம்ம எடுத்துக்கலாமா?
இப்போ ஒருத்தர் நம்பர் செலக்ட் பண்றோம். இப்போ உங்களுக்கு அட்சய லக்னம் Kanni லக்னமாக இருக்கு. Kanni லக்னத்தில் ஒரு நம்பரை நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அந்த பத்து வருடங்கள் நீங்க ரொம்ப சந்தோஷமா பயன்படுத்தலாம். அதுவே உங்களுக்கு லக்னம் Thulam லக்னம் மாறிடுது. இப்போ மொபைல் நம்பர் Kanni யில இருந்திருக்கும். இப்போ என்ன ஆகும்? அந்த நம்பர் உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடியதாகிடும். அந்த ஃபோனில் பேசினாவே உங்களுக்கு செலவுகள் வருங்க. ஒரு உதாரணத்திற்கு ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் இங்கே பதிவு செய்கிறேன். என்னன்னா, இப்போ இந்த Thulam லக்னம் ஆரம்பிச்சிடுது, அந்த நம்பர் Kanni லக்னத்தில் இருக்கு. நமக்கு ஒரு ஃபோன் கால் வரும், உங்களுக்கு ஒரு கிஃப்ட் விழுந்திருக்கு, அந்த கிஃப்ட் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். அது நாலு நாளில் வந்துடும். அந்த கிஃப்டை நீங்கள் வாங்கணும்னா நீங்கள் ஒரு அதனுடைய கிஃப்டினுடைய ஒர்த்துங்கிறது பத்தொம்போதாயிரம். நீங்கள் ஒரு தௌசண்ட் மட்டும் கட்டினீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கே அந்த கிஃப்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹா நமக்கு பத்தொம்போதாயிரத்துக்கு பொருள் அனுப்புகிறாங்க, நமக்கு ஆயிரம் ரூபா தானே கேட்குறாங்கன்னு சொல்லி அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் அந்த காண்டாக்டே இல்லாமல் போயிடும். அப்போ விரயம் பாருங்க, எப்படி எல்லாம் அந்த விரயம் அப்படிங்கிறது உருவாகுதுன்னு. அப்போ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த லக்ன மாற்றம், அந்த நம்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கும். சரி, இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்? இப்போ நம் நம்பரை மாற்றலாமா? இந்த நேரத்தில் அந்த நம்பரை மாற்றி பயன்படுத்தலாம். இல்லை நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்கு அந்த நம்பர் சப்போர்ட் பண்ணுதோ அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க நம்பரை இந்த நேரத்தில் நம்ம பயன்படுத்திக்கலாமா? பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அந்த ஒரு நம்பரை எல்லாம் பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தியிருப்போம். சரி, இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். நம்மளுடைய அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுடைய லக்னத்திற்கு அந்த அக்கௌண்ட் நம்பர் சப்போர்ட் பண்ணாதான் அந்த அக்கௌண்ட்ல கூட உங்களுக்கு பணம் இருந்து கொண்டே இருக்கும், பணம் வந்து கொண்டே இருக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பர் உங்களுக்கு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த பேங்க்ல எவ்வளோதான் பணம் டிரான்சாக்ஷன் ஆனாலும் மிச்சங்கிறது ஜீரோவில் தான் இருக்கும். அப்போ அதையும் நம்மளால இங்கே இந்த ALP நியூமராலஜியில் செக் பண்ண முடியுமா? செக் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வு, வீட்டு நம்பர், இதில் வீட்டு நம்பருங்கிறது ரொம்ப முக்கியமாக நம்ம எடுத்துக்கணும் இந்த நியூமராலஜியில். இப்போ வீட்டு நம்பர் ஐம்பத்தி நாலுன்னு போட்டிருப்பாங்க. இந்த ஐம்பத்தி நாலுங்கிறது இவருக்கு ரொம்ப சூட்டபிளான ஒரு எண்ணா இருக்கும். அதில் ரொம்ப சந்தோஷமா மகிழ்வா நிறைய சுப பலன்கள்லாம் நிறைய நடந்திருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த புதிய எண்ணை கொண்டு வந்து போடுவாங்க. ஐம்பத்தி நாலு அழிச்சிட்டு எட்டு பார் நூற்றி பதினாறுன்னு. இந்த எட்டு பார் நூற்றி பதினாறுங்கிறது உங்களுக்கு நெகட்டிவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இல்லாத நிகழ்வுகள்லாம் நம்மளை கொண்டு போய் அங்கே மாட்டி விடும். வீடு ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். ஏதாவது தண்ணி டேப் ஒழுகிறதுலேருந்து செப்டி டேங்கு நிறையிறதுலேருந்து அதனுடைய செடிகளால் நிறைய அதை சுத்தப்படுத்தணுங்கிற ஒரு நிலையிலேருந்து எல்லா விதத்திலும் அது ஒரு இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டே இருக்குமானா கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போது இதுக்கு நம்ம காரணம் இல்லை, நம்ம வீடு பார்த்து பார்த்து கட்டியிருக்கோம், எல்லாம் பர்ஃபெக்டாக கட்டியிருக்கோம். ஆனால் அந்த நம்பர் மாறுறதுனால பாருங்க எவ்வளோ எஃபெக்ட் அது கொடுக்குதுன்னு. அப்ப இதுக்கும் ஜாதகத்திற்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா தொடர்பு உண்டு. இதே தான் வாகனத்துல நம்ம பயன்படுத்துறோம்.
இந்த வாகன எண் ட்ரிபிள் சிக்ஸ் நைன் சூப்பராக இருக்குது, பார்த்து பார்த்து வாங்கிட்டேன். இந்த லக்னம் போகும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குது. Kanni லக்னம், Kanni லக்னத்தில் வாகனம் நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதி குரு பகவான், குருவோட எண்ணில் நான் ஒரு வண்டியை வாங்கிட்டேன். இதே உங்களுக்கு Thulam லக்னமாக மாறிடுது. அது அந்த குரு என்ன பண்ணுறாரு, மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியாக போயிடுவார். இந்த Kanni லக்னம் Thulam லக்னமாக மாறணும்னா அந்த ஜாதகருக்கு கடனை, தீராத கடனை உண்டு பண்ணிருமா? கடனை உண்டு பண்ணிரும். Kanni லக்னம் போகிற வரையும் அவருக்கு இஎம்ஐ கரெக்டாக கட்டிக்கிட்டு இருப்பாரு, பொருளாதாரத்தில் கொஞ்சம் ரொட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும். இதே Thulam லக்னம் மாறினதுக்கப்புறம் அந்த இஎம்ஐயை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதில் லாக் ஆயிடுவாரா? லாக் ஆயிடுவார். இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த நியூமராலஜிங்கிறத நம்ம அட்சய லக்னத்தோட பொருத்தி நீங்கள் பலன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய விசேஷம், அதனுடைய மகத்துவம் அப்படிங்கிறதே வேற விதமாக செயல்படும். நம்மளுடைய பெயர், நம்மளுடைய லைஃப் பார்ட்னர், நமக்கு நம்ம ஒரு கூட்டு தொழில் செய்கிறோம், அந்த தொழில் ஸ்தாபனத்தினுடைய நி நிறுவனத்தினுடைய பெயர், இப்படி எல்லாத்தையும் போட்டு அதில் செக் பண்ணி நம்மளுடைய பேருக்கும் நம்மளுடைய லக்னத்திற்கும் நம்மளுடைய ஆப்போசிட்டை வரக்கூடிய அந்த பெயர்களுக்கும் ஒத்து போகுதாங்கிறத ஈஸியாக நம்ம இந்த எண் கணிதத்தில் நம்ம அனலைஸ் பண்ண முடியுமான்னு அனலைஸ் பண்ண முடியும். நம்ம பலன்களாக அதை எடுக்கிறோம் அப்படின்னா இந்த எண் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த எண் நமக்கு சப்போர்ட் பண்ணுது. இந்த லக்னத்திற்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல அந்த எண்கள் அமையுதுன்னா அந்த ஜாதகர் அந்த எண்ணை சந்தோஷமாக கொண்டாடி அதை பயன்படுத்துவார். அதே ஆறு எட்டுல அந்த எண் வந்ததுன்னா அதனால நிறைய அவஸ்தைகள், தேடி தேடி பிரச்சனையெல்லாம் வரும். ஒன்றும் இல்லைங்க, உதாரணத்துக்கு ஒரே ஒரு நிகழ்வு. ஒரு நமக்கு வேண்டிய நண்பர் ஒருத்தர் ஒரு பழைய அக்கௌண்ட், அவர் வந்து முன்னாடி ஒரு மாவட்டத்தில் இருந்தார், நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கும்போது ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சார். அவர் அதுக்கப்புறம் ஊர் விட்டு ஊர் வேற ஊருக்கு போயிட்டார். அந்த அக்கௌண்ட் நம்பரை அவர் பயன்படுத்தலை, அது அப்படியே தான் இருந்தது. ஆனால் அந்த அக்கௌண்ட் நம்பரை அங்கே ஒர்க் பண்ண ஒரு பேங்குக்காரர் உதவியுடன் அதை இல்லீகலாக வேற ஒரு நிகழ்வுக்காக பயன்படுத்தி அட்ரஸ் ப்ரூஃபை காமிச்சு ஒரு இடத்தையே அவங்க மாற்றிட்டாங்க. அதை மாற்றினதுக்கு அப்புறம் இங்கே என்ன ஆகுது, அந்த இடம் போர்ஜரி பண்ணி மாற்றப்பட்ட இடம் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுது. அந்த அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டவர் தானே அதில் இன்வால்வ் ஆகியிருக்கணும், அவர் தானே அந்த கையெழுத்தெல்லாம் போட்டிருக்காரு, அந்த அக்கௌண்ட் ஹோல்டரை பிடிங்க அப்படிங்கிறப்போ இவர் சம்மந்தமே இல்லாமல் அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டு போனவருக்கு மேலே இப்போ பழி போகுது. அவரை கூப்பிட்டு என்கொயரி பண்ணுறாங்க, இது எப்படி, இது யாரு, என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்குறாங்க. அவர் அதனால பெரிய தலைவலி அவர் சந்திக்கிறாரு. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு நூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற அந்த எண்ணு, அந்த எண்ணு போய் அவருடைய லக்னத்திற்கு அது மைனஸாக இருக்குது, மிதுன லக்னத்திற்கு அது மைனஸாக போகுது. அப்போ அவங்க அந்த லக்னம் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுலேருந்து அவங்கள ரிலீஸ் பண்ணி விட்டுறாங்க. எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயங்கள் இந்த மாதிரி. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, அவ்வளோ நிகழ்வுகளை நம்ம இதில் பயன்படுத்திக்க முடியும். உங்களுடைய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்க்கணும். ALP லக்னம் என்ன, உங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர் எந்த பாவகத்தில் வருது, ALP லக்னத்திற்கு எத்தனாம் இடத்துல வருது, அப்போ அதனுடைய வேல்யூபிள், அதுக்குன்னு ஒரு மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க, அதனுடைய வேல்யூபிள் என்ன.
அதை எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத சுலபமாக தெரிஞ்சுக்கலாம். எண் கணிதம் அப்படிங்கிறது பெரிய மாயாஜால வித்தை, மந்திர தந்திரம் கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்களின் துணை கொண்டு செயல்படுவதே எண் கணிதம். அதை நம்ம கவனிச்சுக்கிட்டோம்னா இன்னும் கூடுதல் நற்பலன்களை நம்மளால் பெற முடியும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.